ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கமெண்ட்ஸில் பார்த்தேன், நிறைய பேர் வந்துட்டு என் மனசில் உள்ள பாரமே குறைஞ்சிருச்சுப்பா அப்படின்ட்டு நிறைய பேர் கமாண்டு போடுறீங்க. எம்மா, அப்படி நீங்கள் வந்து போடும்போது எப்போ பார்த்தாலும் பாரத்தையே சுமக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாவது கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸை கொண்டு வாங்க மனசில், சரியா? நீங்கள் மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, அந்த ஜந்துக்களுக்கும் ஒரு சந்தோஷம் வேணுமா? எப்போ பார்த்தாலும் திட்டி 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 அதுங்க போடுற வீடியோவுக்கு நம்ம ஆப்போசிட்டாக நம்ம போடுறோம்னா அது உங்களுக்கு புரியும் நம்ம எதுக்கு போடுறோன்ட்டு. ஆனால் அவங்களும் மனுஷ வகையில் வராதா, ஜந்துக்கள் தானே. அந்த ஜந்துக்களையும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும்ல. அந்த வகையில் வந்துட்டு இன்றைக்கி நம்ம வீடியோவில், அதுவும் முக்கியமாக இது உங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் வந்துட்டு சாம்பிளை சொல்லிடுவேன், நீங்கள் வந்து கமாண்டில் எழுதுறத வச்சு நான் மட்டும் சந்தோஷப்பட மாட்டேன். கமாண்டு போடுற எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க, அந்த ஜந்துக்களும் பார்த்து சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் கொண்டு வந்திருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்ல செலிப்ரிட்டியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, சிறந்த அவார்டெல்லாம் கொடுப்பாங்க. சமூக சேவகர்கள், அப்புறம் வந்து நிறைய பதவியில் இருக்கிறவங்க, நிறைய சினிமா நடிகர், இப்படி பதவி இப்படி வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும்ல. அந்த வகையில் நம்மளும் அவார்டு கொடுக்கணும்ல. சிறந்த நடிகர் அவார்டு கொடுக்குறாங்க, சிறந்த சிந்தனையாளர் அவார்டு, நிறைய நிறைய பேரில் வருது. அப்படிப்பட்ட அவார்டை வந்து நம்மளும் கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்? இந்த வலைதளத்தில் நாசமாக்கிக்கிட்டு இருக்க நாசமாக போன திட்டக்கூடாதுன்னு இப்போ தான் சொன்னேன். என்ன பண்ணுறது, அதே மாதிரி வருது. சரி சரி, திட்ட வேணாம். அதனால் நான் எப்படி, ஓ சரி, அப்போ நீங்கள் கேட்பீங்க, நாங்கள் கொடுக்குற கமாண்டில் அவார்டு கொடுப்போம், நீங்கள் என்ன அவார்டு கொடுப்பீங்க அவங்களுக்கு அப்படின்னு தானே நீங்கள் வந்துட்டு எப்படியும் கேட்டுருவீங்க கமாண்டில். அதுக்கு முன்னாடியே வீடியோவிலேயே நான் வந்துட்டு அது எப்படி அப்படிங்கிறத நான் ஒரு சாம்பிள் சொல்கிறேன். அந்த சாம்பிளில் வச்சு நீங்கள் உங்கள் அவார்டை நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களப்பா. ஆனால் நான் அதை படிப்பேன், மற்றவங்களும் கமாண்டு போடுறவங்களும் உங்கள் கமாண்டை படித்து, அவங்க மட்டும் படிக்க மாட்டாங்க, நம்ம விருது கொடுக்குறோமே அந்த நாதாரி நன்னாரி புறம்போக்கு அந்த ஜந்துக்களும் பார்த்து, சீ நமக்கு இந்த மாதிரி அவார்டெல்லாமா கொடுக்குறாங்க அப்படின்ட்டு சந்தோஷப்படுங்க. அந்த சந்தோஷத்தை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரி ஓகே, எப்படி சொல்கிறதுனா, இப்போது நான் யாருக்கு கொடுப்பேன் உங்களுக்கே தெரிஞ்சிடும் அதுக்கு என்ன சொல்ல வரேன்ட்டு. இப்போ எப்படின்னா இப்படி தான், இந்த வருடத்தின் சிறந்த, இருங்கடா கொஞ்சமாவது யோசிக்க கொடுக்கலான்ட்டா. நான் வந்து இந்த எழுதி வச்சு இதெல்லாம் யோசிக்க மாட்டேன், டக்குன்னு வர்றதுதான். யார் நம்ம சாக்கடை சாதனாவுக்கு என்ன அவார்டு கொடுப்போங்கிறது. இந்த வருடத்து கோஸ் டு அவார்டு சிறந்த நாமினேட். இருங்கடா, நான் மேடையில் பேசுகிற மாதிரியே பேசிட போகிறேன். இவளுக்கு என்ன அவார்டுன்னா, இரு இரு யோசிச்சுக்கிறேன்.
கிழட்டு சாதனை, கிழட்டு சாதனை item Sadhana award goes to Trichy Sadhana. அப்படி இருக்கா? நல்லா இருக்கா? ம்ஹும். இப்படி இருக்காது, நல்லா இருக்காதுடா. இருங்கடா இருங்கடா, யோசிக்க விடுங்கடா. கிழட்டு பொந்து, சி வேணாம். கிழட்டு சந்து, ஆஹ். இருட்டறையில் முரட்டு குத்து கோஸ்ட் அவார்டு. இருட்டறையில் முரட்டு குத்து இல்லை, பொது வழியில், பொது வெளியில் இளைஞர் குத்து, பொது வெளியில் இளைஞர் குத்து goes to award Trichy Sadhana. ஓகேவா? பொதுவெளியில் இளைஞர் குத்து, அப்படி தானே ரீல்ஸ் பண்ணுறா, அப்போ அந்த அவார்டு தானே கொடுக்கணும். சரி, அவன் புருஷனுக்கு the goes to award for mixture மாமா. இருங்கடா இருங்கடா, ஸோ யோசிச்சு யோசிச்சு சொல்லுவோம்ல. நீங்களும் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்களும் வந்துட்டு யோசிச்சு நீங்கள் கமாண்டில் போடுறத நான் பார்ப்பேன், மற்றவங்களும் பார்ப்பாங்கள்ல. அதனால் நான் வீடியோ போடும்போது நான் சொல்கிறத நீங்கள் கேட்குவீங்களா? அதனால் நீங்கள் கமாண்டு போட்டு நான் அதுக்கு பதிலும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு இது பண்ணுவேன், ஹார்ட் விடுவேன். சிறந்ததுக்கெல்லாம் நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லி நான் இதே போடுவேன், கமாண்டு கீழே ரீப்ளே பண்ணுவேன். சரி, அவனை மிச்சர் மாமாவுக்கு மனைவியை கூட்டி கொடுக்கும் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய புரோக்கர் மாமா மிச்சர் மாமா, the award for Trichy Sadhana husband. Correct தானே? அடுத்தது யாருக்கு? ரவுடி பேபி சூர்யா. அவளுக்கு என்ன தெரியுமா அவார்டு? சிறந்த கக்கூஸ் வாய். அது நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்களே கொடுத்துட்டீங்க, இருந்தாலும் நானும் அதையே கொடுத்துக்கிறேன். சிறந்த இந்த ஆண்டின் சிறந்த கக்கூஸ் வாய், பாதாள சாக்கடை, சிங்கப்பூர் கால்வாய், கோஸ்ட் அவார்ட் ஃபார் பிராத்தல், முன்னாள் பிராத்தல், இந்நாள் பிராத்தல், என்னாலும் பிராத்தல். Award for goes to rowdy baby Suriya. அடுத்த அவார்டு யாரு? அதான் தெரிஞ்சு போச்சே, வேற யாருக்கு வருவேன்? அது கூட இருக்கிற கவட்டை நக்கிறப்ப ஏய் சூப்பரா பேசும்போதே வந்துருச்சு பார்த்தீங்களா? ஆமாம். த கோஸ்ட் அவார்டு சிறந்த நாக்குமுக்கா, சிறந்த நாக்கு அவார்டு. இருங்கடா இருங்கடா, கரெக்டாக சொல்லிக்கிறேன், நீங்கள் ஏதோ திங்கிங்கில் போவீங்க. சிறந்த சீக்கு வந்த கோழி சொல்லியாச்சு, சீக்கு வந்த சிக்கா சொல்லியாச்சு, எய்ட்ஸ் வந்த சிக்காவும் சொல்லியாச்சு. வேறு என்னடா சொல்கிறது? நல்லி எலும்புன்னு சொல்லிட்டீங்க. நான் வந்து கைரேகை, கைரேகை தான் கரெக்ட். இந்த ஆண்டின் கைரேகை அழகன், கைரேகையில் மூஞ்சி கைரேகை அழகன், கக்கூஸ் பாடகன், நாக்கின் நாயகன், கிழட்டு புரோக்கர் அண்டு கக்கூஸ், அவன் கக்கூஸ் வாங்கினா இவன் கக்கூஸ் கழுவன் அப்படி சொல்கிறேன். எப்படி சொல்கிறதுடா அதுக்கு? இருங்கடா இருக்குடா, வருதுடா, நல்லா வருதுடா. அப்படியே உள்ளேந்து வரும்போது அது கவிதையாக கொட்டுது. சரி ஓகே, சாம்பிளாக ஏதாவது சொல்லிடுவோம் இருங்க. ஜிக்கா இதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷப்படுவான் பாடுறா. எல்லாருக்கும் அவார்டு கொடுக்கும்போது மன்னை சாதிக்கு வந்து எனக்கு அவார்டு கொடுக்காம இருப்பானா? கொடுப்பண்டி செல்லக்குட்டி, உனக்கு இல்லாத அவார்டாடா ஏண்டா? சரிடா இதே போட்டுக்கோண்டா, நீங்கள் கமாண்டில் போடுங்க. ஏன்னா நானே சொல்லிட்டேன்னா எல்லாத்துக்கும் நானே இது சொல்கிறேன், நீங்கள் அப்புறம் என்ன தான் போடுவீங்க? நீங்களும் யோசிச்சு போடணும், நான் கமாண்ட்லாம் பார்ப்பேன். சரி ஓகே ஓகே. அதான் கவட்டை நாயகன், கவட்டை நாயகன், கவட்டை நாயகன், கைரேகை மூஞ்சி மன்னன். ஐயோ இன்னும் நீங்கள் யோசிங்க சரியா? எனக்கு கவட்டை நாயகன் தான், ஏன்னா கவட்டைக்குள்ளேயே கிடந்துட்டு கக்கூஸ் கழுவுறானே. அதனால் இந்த வருடத்தின் கவட்டை நாயகனாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் நமது கக்கூஸ் சிங்கர் சிக்கா. ஓகேவா? இப்படி தான் நான், ஏன்னா நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி நானும் சொல்லிட்டேன், இதெல்லாம் என்னுடைய சாம்பிள்ஸ், உங்கள் சாம்பிள்ஸ் கமாண்டில் தான் பார்க்கணும். அதே மாதிரி வேறு யார் இன்னும் நிறைய டிக்கெட் இருக்குது. நீங்கள் எந்தெந்த டிக்கெட்டுக்கு நீங்கள் வந்து அவார்டு கொடுக்குறீங்களோ அந்த டிக்கெட்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரியே கமாண்டில் அப்படியே வந்து அழகாக வர்ணித்து அந்த அவார்டை நீங்கள் கொடுக்குற அவார்டை நான் பார்க்கணும். நான் மட்டும் பார்க்க மாட்டேன், ஊர் பார்க்கும், ஊரு காரி துப்பும், அதையும் நானும் பார்க்கணும். அதனால் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. பாவம்டா, எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து இந்த மக்களுக்காக வந்து எவ்வளோ தியாகம் பண்ணி தன்னுடைய உடம்பை காமிச்சு, தன்னுடைய எல்லா உறுப்பையும் வந்து ஒவ்வொரு விஷயத்தில் காமிச்சு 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 இந்த மாதிரி நாட்டு இளைஞர்களுக்காக நல்ல விஷயத்தை கொடுக்குற இந்த நாதாரிகளுக்கு நீங்கள் வந்து ஒரு இந்த ஒரு நல்லதாவது செய்யுங்கடா, பாவம் தானே. நீங்கள் எவ்வளோ தான் கழுவி ஊற்றுனாலும் அங்கே தொடச்சிட்டு அதுங்க வந்து நக்கிக்கிட்டு சாப்பிடுதான். ஆனால் நம்ம விடக்கூடாது, நம்ம அவார்டை கொடுப்போம், அதுக்கப்புறம் நல்லா அள்ளி ஊற்றுவோம், காரி துப்பணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால நம்மளும் நம்ம வகையில் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்படிங்கிற விஷயத்தில் உங்கள் அவார்டோட கமாண்டை நான் பார்க்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நான் மட்டும் இல்லை, நீங்கள் போடுற கமாண்டை கமாண்ட்ஸில் உள்ளவங்களும் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகேவா? Start the command. I am waiting for this. The award goes to Trichy Sathana rowdy baby Suriya Nalli Elumbu Chikka and also is the etcetera etcetera etcetera, the bird peoples and the beggar peoples. Okay, wait பண்ணுறேன். இந்த ஒரு கமாண்டுக்காக நீங்கள் பார்க்குறீங்களோ, நான் பார்த்து சந்தோஷப்படுறனோ இல்லையோ, அந்த ஜந்துக்கள் பார்த்து சந்தோஷப்படுறதை நான் நினச்சி பார்க்கும்போது, ஓ நம்மளும் ஒரு அவார்டை கொடுத்துருக்கோமே, நீங்களும் சந்தோஷப்பட்டுக்குங்க. ஓகே, வெயிட் பண்ணுறேன். சீக்கிரமாக அவார்டு கமாண்டில் போடுங்க, இந்த பார்த்துட்டு. ஓகேவா? வெயிட்டிங்.